தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதுவரை இல்லாத அளவில் ஒரு பவுன் 25,000 ரூபாயை தொட உள்ளது. தங்கம் விலை கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வருகிறது. சென்னையில் நேற்று ஒரே நாளில் பவுனுக்கு ரூபாய் 232 ரூபாய் உயர்ந்து ரூபாய் 24,968 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. 22 கேரட் கொண்ட ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 3,121 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. தொடர்ந்து தங்கம் விலை உயர்வுக்கு காரணமாக சர்வதேச அளவில் தங்கம் விலையில் மாற்றம், பங்குச்சந்தை வீழ்ச்சி, இந்திய ரூபாய் மதிப்பு சரிவு உள்ளிட்ட காரணங்களால் தங்கம் விலையில் ஏற்றம் அதிகமாக இருக்கிறது. சர்வதேச அளவில் டாலர் விலை குறைந்து தங்கத்தில் முதலீடு செய்வது தற்போது அதிகரித்துள்ளது. சராசரி அளவை விட சுமார் 30% தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரித்து உள்ளது. இதனால் சர்வதேச அளவில் தங்கத்தின் விலையும் கடுமையாக உயர்ந்துள்ளது. இதன் மூலம் இந்தியாவில் இதுவரை இல்லாத அளவில் தங்கம் விலை உயர்ந்துள்ளது. இந்த விலையேற்றத்தால் நகைக்கடைகளில் மக்கள் கூட்டம் குறைந்து வருவதாக நகைக்கடை உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தங்கம் விலை உயர்வு குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.